அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே முப்பதுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையோ, முக்கியமாக இந்த முப்பதாம் தேதி வரைக்குள்ள அவங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் நம்ம இன்னைக்கு இந்த உடைய பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்களை நினைத்தீங்களோ அது கூடிய விரைவில் அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில சுகஸ்தானத்துல சனி, பஞ்சமஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், லாபஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கிரக மாற்றங்களானது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாற போறாரு.
மேலும் நிதானமாகவும் செம்மையாகவும் காரியங்களை செய்து வெற்றி பெறக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களை எல்லோரும் நேசிப்பாங்க. அந்த வகையில் தான் நீங்களும் இந்த முப்பது நாட்களில் நடந்து கொள்வீங்க. மேலும் உங்களுக்கு பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடுங்க. எதிர்ப்புகள் நீங்கி எதிலுமே உற்சாகம் உண்டாகும். மனதில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிச்சயமாக நடக்கும். பணம் செலவுகள் செய்ய நீங்கள் தயங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் சேர்க்கையால் அவர்களும் உதவியும் உதவியும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு கூடுதல் லாபங்கள் கிடைக்கும். வியாபார தொடர்பான வழியில் பயணங்கள் சாதகமான பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் பொறுப்புகள் கூடும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். அதனால் எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக அதை தடுத்து விடலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் மனம் மகிழும்படியாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக பணம் செலவு செய்து தேவையானவற்றை வாங்குவீங்க. மனதில் உற்சாகம் பிறக்கும். தேவையான உதவிகளும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் இந்த மே முப்பது வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் கௌரவம் உயரும். விரும்பிய பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெறும். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான நிலைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கைக்கு கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தீவிர முயற்சிகளில் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற புகழும் பாராட்டுகளும் கிடைக்காமல் போகலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்புகள் அதிக அளவில் இருக்கும். கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள கவனமாக வேலைகளை செய்யாவிட்டால் மேலதிகாரிகளின் அதிருப்தி ஆளாக நேரிடும். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களோடு சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். அதனால ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்கள் ஏற்படும் நிலைகள் உருவாகலாம். பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டிய நிலைகள் வரும். எதிரிகள் வகையில் உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முயற்சிகளின் பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டுகள் கிடைக்கும். பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. பின்தங்கிய நிலையில் இருப்பவங்க முன்னேற்ற பாதையில செல்வாங்க.
மேலும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள தாயின் உடல்நலத்தில் கவனம் ரொம்ப தேவை. உங்களுடைய உடல்நலத்தை பொறுத்தவரையில உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். இன்னும் சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலைகள் ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். அதே போல எடுத்த காரியம் அனுகூலத்தை கொடுக்கும். மதிப்பும் மரியாதையும் சீராக இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் வந்து இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக மறையும். பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். அதே போல் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் படித்து வர முருகனை வணங்கி வர அருள் கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் கூடும், செல்வம் சேரும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று பன்னிரெண்டு, அதிர்ஷ்டமான தினங்கள் ஐந்து ஆறு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள அவங்க வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு ரொம்பவே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுடைய கவனம் பெரும்பாலும் உங்கள் முன்னேற்றத்திலும் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் மேம்படுத்துவதற்காகவே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் உங்களுக்கு இந்த முப்பது நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய வீட்டில் அமைதியற்ற சூழ்நிலை காணப்படும். இது உங்கள் மன அமைதியையும் பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை என்றாலுமே சரி, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களில் உங்கள் கடந்த கால தவறுகளுக்கு இந்த மாதம் நீங்கள் பொறுமை ஏற்க வேண்டிய நிலைகள் வரும். நீங்கள் சார்ந்த துறையில் உங்கள் அறிவு மேம்படுத்தி கொள்வதில் நாட்டம் அதிக அளவில் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. உறவு நிலையை பொறுத்தவரையில் இந்த முப்பது நாட்களுக்குள்ள சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது தவறான புரிதல்கள் மற்றும் ஈகோ மோதல்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமாக குடும்பத்தில் அமைதி காக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இந்த முப்பது நாட்களில் உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். நீங்கள் வாங்கிய கடனை அடைத்து முடிப்பீங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவலாம். பங்கு சந்தை மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வணிகம் மூலமாக ஆதாயமும் நல்லா கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு இந்த முப்பது நாட்களில் சிறப்பாகவே இருக்கும். அது மட்டுமின்றி உங்கள் ஒரு சில சாதனைகள் கூட புரியலாம். உங்கள் கடின உழைப்பிற்கேற்றவாறு அங்கீகாரம் கிடைக்கும். பணியிடத்தில் அணியின் ஏற்படும் மாற்றங்கள் அணிக்கு சிறந்த புரிதலையும் நேர்மறை அதிர்வுகளையும் கொண்டு வந்து வரலாம். மேலும் இது பணியிடத்தில் ஆக்கப்பூர்வமான உற்பத்தியை அதிகரிக்க உதவும். பணியிடத்தில் சக பெண் பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு சற்று அதிக அளவில் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. தொழிலை பொறுத்தவரையில் இந்த முப்பது மா நாட்களில் நீங்கள் உங்கள் தொழிலை விரிவுபடுத்த எண்ணுவீங்க. அதற்கான நேரமும் சூழலும் சாதகமாக இருக்கும். உங்கள் தொழிலில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீங்க. தொழிலில் புதிய உத்திகளை செயல்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றம் முன்னேற்றத்திற்கு வழி முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு காரணியாக கூட அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த மே முப்பதாம் தேதி வரைக்குள்ள அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அது கூடிய விரைவில் அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.